அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, சிற்றின்பத்திற்கும் பேரின்பத்திற்கும் உள்ள வேறுபாடு. இந்த மனிதன் மனம் சிற்றின்பத்தையே நாடி போகுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிற்றின்பத்திற்கும் பேரின்பத்திற்கும் உள்ள வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிற்றின்பங்கிறது ஒரு இன்பம், அது புலன்களால் உணரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் தான் நம்ம வந்து சிற்றின்பம் அப்படின்னு சொல்கிறோம். புலன்களை தாண்டி நம்ம வந்து உணர்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து பேரின்பம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பேரின்பத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க, மகான்கள்லாம் உணர்ந்திருக்காங்க, அதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா, நாங்கள் உணர்ந்தது மாதிரி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னால், இந்த சிற்றின்பம் இருக்கு இல்லையா, இந்த சிற்றின்பம் அனுபவிக்கும்பொழுது அந்த கடைசி நிலை எப்படி ஒருவரால் வந்து விவரிக்க முடியாதோ, அதே போல் உள்ள ஒரு அந்த சொற்ப பொழுது அந்த இன்பம் இருக்கு இல்லையா, அதே போல் பல மடங்கு, அது நீங்கள் கோடி தடவை கோடி தடவைன்னு எடுத்துக்கலாம், லட்சம் தடவைன்னு எடுத்துக்கலாம், இல்லை எல்லை இல்லைன்னு சொல்லலாம். அதாவது பேரின்பத்திற்கு ஒரு அடையாளம் எது போல் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிற்றின்பத்தை ஒரு கோடி தடவை ஒரு இன்பம் கிடைச்சா எப்படி இருக்கும், அப்படி நீங்கள் வந்து எடுத்துக்காட்டால் இதை வந்து இந்த பேரின்பத்தை வச்சுக்கலாம் அடையாதவர்கள். இப்போ சிற்றின்பம் அனுபவித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற இந்த சத்து, உங்களுக்கு தேவையான சத்து என்ன ஆகும், உங்களுக்கு விரயமாகும். இப்போ அதிலே ஒரு கணக்கு இருக்குது, இல்லறத்தார்களுக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ஞான மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு அது கூடவே கூடாது. அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறக்கிற வரைக்கும். குழந்தை பிறந்தவொன்னா அது வந்து தேவையில்லை. திருமணம் ஆகியிருந்தால், திருமணம் ஆகலைன்னா அறவே சிற்றின்பங்கிறது கிடையாது. ஞானம் அடையணும்னா, ஞானம் அடைய வேணான்னா அதை பற்றி எந்த விதமான தவறும் இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நீங்கள் வந்து அனுபவிச்சுக்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதான். இது புலன்களால் அறியப்படுறது, அது புலன்களுக்கு அப்பாற்பட்டு நடக்கிற ஒரு விஷயம். அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு அடையாளத்துக்கு தான் நம்ம வந்து சிற்றின்பத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா புலன்களும் ஒருங்கிணைந்து ஒரே நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சிற்றின்பம்தான். அந்த பேரின்பத்திற்கும் அது பேரின்பத்திற்கும் சிற்றின்பத்திற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான், ஒன்றும் ஒரு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, ஒரு சின்ன வித்தியாசம்தான். அது ஆனந்தம், இது இன்பம், அவ்வளோதான். அதனால தான் அதை வந்து பேரின்பம் சொல்லிட்டாங்க. அது கணக்கிட முடியாது. நீங்கள் வந்து ஒரு கோடி லட்சம் அப்படின்னு அது எல்லை இல்லாமல் இருக்கிற ஒரு தன்மை. அப்போ சிற்றின்பம் அனுபவிக்கக்குள்ள மரணங்கிறது உங்களுக்கு வந்து சம்பவிச்சே தீரும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ பேரின்ப நிலையை நீங்கள் அடைந்தீங்கன்னா மரணமில்லா பெருவாழ்வை அடைஞ்சிருவீங்க. அமிர்துரல் கசியும். இதை நம்ம அடிக்கடி இது சம்மந்தமாக நம்ம சொல்லியிருக்கோம். அமிர்துரல்ன்றது கசியும். அமிர்துரலை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா அந்த முக்தி நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க, மரணமில்லா பெருவாழ்வை அடைஞ்சிருவீங்க. இந்த உடல் அழியாத தேகமாக மாறிடும். உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் இந்த உடலை நீங்கள் எப்படி வேணுமோ, நீங்கள் வந்து பூதங்களில் எப்படி வேணுமோ இதை கரைச்சிக்கலாம். அது உங்களோட விருப்பம். அது அவரவர்களோட ஞானம் அடைந்தவர்களோட விருப்பம். அவர்கள் எப்படி அதை பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படி பிரிச்சுப்பாங்க. இப்போ வள்ளலாரை பொறுத்த வரைக்கும் ஒளி ரூபமாக மறைஞ்சார். பட்டினத்தாரை பொறுத்த வரைக்கும் ஒரு லிங்கமாக மாறினார். அதை மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சில பேர் வந்து சமாதி உடல்லையே சமாதி நிலையே அடைஞ்சிருவாங்க. இப்படி பலவிதம். ஒரு சில பேர் வந்து தண்ணியில் குதித்து சமாதி நிலை அடைந்ததாக சில வரலாறுலாம் இருக்குது. அதனால் ஐம்பூதங்களில் அவங்க வந்து எதில் வேணுமோ அவங்கள வந்து கரைச்சிக்க முடியும். ஆனால் அது வந்து அதற்கான நம்ம வந்து முயற்சிகளில் ஈடுபடணும். நீங்கள் சாதாரணமாக பண்ணிட முடியாது. ஒரு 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 மகான் ஆகிறதோ இல்லை ஞானம் அடையிறதோங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து எல்லாத்தையும் கடந்து போகணும், எல்லா இன்பங்களையும் கடந்து போகணும். சொந்த பந்தம், பாசம், பந்தம், பற்றற்ற நிலை எல்லாத்தையுமே கடந்து போகணும். நீங்கள் ஆசைங்கிறது இருக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே நிறைய காணொலி போட்டிருக்கோம், இது சம்மந்தமாக ஏற்கனவே நிறையா நம்ம பேசியிருப்போம். ஆனாலுமே உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் மனிதர்களை முதற்கொண்டு எல்லாமே அதிலே உழுன்று பெறலுது. மனிதனால் அது ஒரு மீள முடியாத ஒரு தன்மைக்கு இவன் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவனோட ஆசை. ஒரு விஷயத்தில் இவன் மனம் வந்து லயிச்சு அதை அனுபவித்து அந்த இன்பத்தை வந்து நுகர்ந்துட்டான் அப்படின்னா அந்த இன்பம் அடிக்கடி தேவை தேவை அப்படின்னு அது வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ எப்படி நமக்கு வந்து பசிங்கிறது ஒரு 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 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து வருதோ, அதே போல் அந்த விந்தாகப்பட்டது உங்களுக்கு அது நிறைய ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு, நிறைய நிரம்பிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த உணர்வுகள்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வருது. அது எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து எல்லாமே நம்மளோட ஜீன்லேருந்து வருது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. நம்மளோட ஹார்மோன்ஸுகள், நம்மளோட ஜீன்கள், அந்த வடிவமைக்கப்பட்டதே அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதை தவறுன்னு இங்கே யாரும் வந்து சொல்லவே இல்லை. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தவறுலாம் கிடையாது. நீங்கள் வந்து ரெண்டே விஷயந்தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்தி அடையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, சமாதி நிலை அடையணும்னு நினச்சிங்கன்னா அதை நிறுத்திடணும். அடைய வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு வயசு, ஒரு காலகட்டம் எல்லாமே இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ ஏன் இந்த மனிதனால் அதை வந்து மறக்க முடியல, அதிலே உழன்றுட்டு இருக்கான், அதை ஏன் கடக்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எப்போதுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகவாசிகள் அனைவரும் அந்த ஆசையிலே அவங்க வந்து எல்லாம் உழன்றுட்டு இருக்காங்க. இந்த பாசபந்தம், அந்த ஆசை, அந்த கவர்ச்சி, அந்த மோகம், அந்த ஆடம்பரம், பெண்களை பற்றி பேசுகிறது, பார்க்குறது எல்லாமே அவங்களை சார்ந்து அப்படியே இருக்குது. அதை விட்டு நீங்கள் விலகுனீங்கன்னா, கொஞ்சம் பழக்கப்படுத்தினீங்கன்னா அதுவே பழக்கமாயிடும். எல்லாமே பழக்கம்தான் உங்களுக்கு. நம்ம பழக்கப்படுத்தினா நம்ம மனசு போல் நல்ல மனசு எதுவுமே கிடையாது. அதை பழக்கப்படுத்தணும். அந்த மனசை பழக்கப்படுத்திட்டிங்கன்னா அது மட்டும் குழந்த மாதிரி அழகாக நடந்துக்கும். அப்போ ஏன் அதுலேருந்து மீள முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல ஜென்மங்களாக இந்த மனித பிறவி பல பிறவி எடுத்து அதிலே உழன்றுக்கிட்டே இருக்கு. இந்த சிற்றின்பம், அந்த சாப்பாடு, அந்த தூக்கம், இந்த மூணத்துலேயும் இது வந்து உழன்றுக்கிட்டே இருக்குது. மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வேலையே கிடையாது. இதை மாதிரி ஒரு பாரம், குழந்தைங்கள வளர்க்கணும், ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும், மனைவியை பாதுகாக்கணும், வேலைக்கு போய் சம்பாரித்து கொடுக்கணும், இதை மாதிரி அதெல்லாம் வேலை கிடையாது அதுங்களுக்கு. அதுங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து தன்னோட உணவை தானே சென்று இரையை தேடி சாப்பிடும். பறவையாக இருந்தாலும் மிருகங்களாக இருந்தாலும் தன்னோட உணவை தேடி அதை வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், நல்லா தூங்கும். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன வேலை, தூங்கும். அதுக்கு அடுத்தது இந்த சிற்றின்பத்தில் ஈடுபடுறது. இதுதான் அதோட வேலை. இந்த மூன்று வேலையை தான் அது வந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அதிலே தான் அது இருந்திருக்கு. அதிலே அது அந்த வேலையிலேயே அது இருந்ததுனால, இந்த பழக்க வழக்கங்கள்லேயே அந்த ஜீன் அப்படியே இருந்ததுனால, நம்மளோட அந்த செல்களுமே எப்படி இருக்குன்னா, அது அந்த தாக்கத்துலேருந்து வந்த செல்கள் தானே, அந்த ஜீன்லேருந்து வந்த நம்ம தானே. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை இன்னுமே நம்மளால் மறக்க முடியல, அது நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகவே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை கடக்கணும். அதை கடக்கிறதுக்கு பலவிதமான பயிற்சிகள் இருக்குது. இப்போ வந்து காமத்தை கடக்கணும், சிற்றின்பத்தை நம்ம வந்து மறந்து பேரின்ப நிலைக்கு போகணும்னா நம்ம வந்து பழகணும். அதுக்கு சில பயிற்சிகள் இருக்குது. பயிற்சியின் மூலமாகவே அதை வந்து நம்ம வந்து வெற்றி பெற முடியும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து உங்களோட கண்ட்ரோல் தான், உங்கள் மன அடக்கம் தான். இப்போ திரும்பவும் பழைய மாதிரி சொன்ன மாதிரி மனத்தை கொண்டு போய் ஜீவனில் லைக்க செய்யணும். அதை வெளியில் விடாமல் எண்ணங்கள் வழியாக, அது வந்து புத்தியின் வழியாக, அகங்காரத்தின் வழியாக வெளியில் விடாமல் அதை வந்து உள்ளுக்குள்ளாரையே நிலை நிறுத்திக்கிட்டே அடிக்கடி இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அது வந்து ஈஸியாக நடந்துடும். ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களை பார்க்கவே மாட்டாங்க, யாரையுமே பார்க்க மாட்டாங்க. ஒரு சில பேர் பெண்களையே பார்க்க மாட்டாங்க, ஒரு சில பேர் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வந்து ஐம்புலன்கள் வழியாக நடக்கிற எல்லா செயல்களையும் நிறுத்திடுவாங்க. அதிகபட்சமாக பேச மாட்டாங்க, அதிகபட்சமாக பார்க்க மாட்டாங்க. ஐம்புலன்களை அடங்கின நிலையிலேயே மகான்கள் எல்லாம் இருப்பாங்க. அப்படி பயிற்சியின் மூலியமாக தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சிற்றின்பத்தை கடந்து போவதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். அதுவே சாத்தியமானதும் கூட. ஆகவே நண்பர்களே, நீங்கள் வந்து இதுக்கு வந்து வாசியோக பயிற்சி அதை மாதிரி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து மனதை கொண்டு போய் அந்த ஜீவனில் அடக்கிற நிலைங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இதுதான் மகாபாரதத்தில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஐம்புலன்கள் தான் இந்த பஞ்ச பாண்டவர்கள். இது அதுக்கு வந்து அழியாத பத்தினி அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த யார் சொல்லுவோம், அந்த 5 பேருக்கும் அழியாத பத்தினியாக ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னா அவர்களோட சக்தி நிலையெல்லாம் ஒரே பெண் தான். அதே போல தான் உங்களுக்கு வந்து இந்த பகவத்கீதை சாரமும் இருக்கும், ராமாயணத்துலேயும் அப்படி தான். அதுலேயே 5 பேர் அவர்களோட அந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, ஐம்புலன்கள் 5 குதிரை, அந்த கடிவாளம் எல்லாமே எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கயிறில் இருக்கும். அந்த கயிறு தான் நம்மளோட ஜீவன். அந்த ஐம்புலன்களை அடக்கணும்னா அந்த ஜீவன் வழியாக தான் நீங்கள் அடக்க முடியும். அதே பேருக்கு தான் அந்த பாஞ்சாலிங்கிறது 5 பேருக்கு அழியாத பத்தினி அப்படின்னு சொல்கிறது. அதில் சில பேருக்கு கேள்வி வரும். என்ன கேள்வி வருதுன்னா, 5 பேருக்கு எப்படி அழியாத பத்தினியாக இருக்க முடியும்? இது ஒரு தத்துவத்தினால சொல்லப்பட்டது. இது தத்துவத்தோட குறியீடு. அதை நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நாத்திகர்கள்லாம் இப்படி சொல்கிறது உண்டு. இதுக்கு அது அந்த நூல்களை எழுதுனவங்களே என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து தெளிவு அவங்களே கொடுத்துருந்துருக்கலாம். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்லவர்கள் இதை கண்டுபிடிச்சி தெரிஞ்சுப்பாங்க, தீயவர்களுக்கு இது போகக்கூடாதுன்றதுக்காக இதை ஒரு மறைபொருளாக வந்து சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.